நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 மகிழ்ச்சியான ஒரு செய்தியை தலைவரோட மகள் வந்து இப்போ தெரியப்படுத்தியிருக்காங்க. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களுடைய மெகா பிளாக்பஸ்டர் திரைப்படமான படையப்பா படத்தை தலைவரோட பிறந்த நாள் அன்று ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இது பற்றிய ஒரு மாபெரும் அறிவிப்பு தான் நாளைக்கு வெளியாக போகுது. இது பற்றி சௌந்தர்யா Rajinikanth அவர்கள் ஒரு அற்புதமான ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உலகமே நமது தலைவர் Rajinikanth அவர்களுடைய இந்த ஒப்பற்ற 50 ஆண்டுகளை கொண்டாடுறதுக்கு நாங்கள் எல்லாருமே தயாராக இருக்கோம். தலைவரோட அந்த ஸ்டைல், அந்த ஸ்வாக், காலத்தால் அழியாத அந்த சூப்பர் ஸ்டார்டம், இந்த பயணம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. உலகம் நமது தலைவர் என்னுடைய அன்பான அப்பா அவர்களுடைய படையப்பா படத்தை மீண்டும் திரைக்கு கொண்டு வர்றதில் நாங்கள் ரொம்பவே பெருமை அடைகிறோம். 12/12/2025 அன்று இந்த படம் ரீ ரிலீஸ் ஆக போகுது. இது ஒரு திருவிழா போல் இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இது பற்றிய ஒரு மாபெரும் அறிவிப்பு நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த கொண்டாட்டம் அப்படிங்கிறது ரொம்பவே பெரியதாகவும் பிரகாசமாகவும் மறக்க முடியாததாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சௌந்தர்யா Rajinikanth ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க. தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப உற்சாகம் தரக்கூடிய ஒரு செய்தி. ஏன்னா தலைவரோட படையப்பா படத்தை எத்தனை முறை பார்த்தாலும் யாருக்குமே சலிக்கவே சலிக்காது. ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, ஜென்ரல் ஆடியன்ஸுமே இந்த படத்தை வந்து ரொம்பவே விரும்பி பார்ப்பாங்க. தலைவரோட அந்த ஸ்டைல், தலைவரோட அந்த மாஸ் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். ஒரு கொண்டாட்டத்துக்கான படம் தான் படையப்பா திரைப்படம். ஸோ அந்த படத்தை நம்ம மீண்டும் திரையில் பார்க்குறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். தலைவரோட ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய உற்சாகம் தரக்கூடிய செய்தி தான்.